ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு செம்ம சூப்பர்பாக சிக்கன் ரேஷ்மி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சிக்கன் ரேஷ்மி ரெடியாக 10 நிமிஷம் தான் ஆகுங்க. உண்மையிலே 10 நிமிஷம் கூட ஆகாது, 8 நிமிஷத்தில் இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். இதோட டேஸ்ட்டு பட்டர் சிக்கன்லாம் ஒன்றுமே இல்லைங்க, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வந்து நான் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் வந்து போன்லெஸ். இது எந்த பீஸ் அப்படின்னா சிக்கனில் வந்து இந்த டெண்டர் லைன்னு சொல்லுவாங்க, அதாவது சிக்கனோட பிரெஸ்ட்டுக்கும் விங்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய பகுதி. இது ஒரு சிக்கன்லையே வந்து 50 கிராம் தான் இருக்குங்க. 50லேருந்து 75 கிராம் அளவு தான் இருக்கும். குட்டி சைஸில் இருக்கும். நான் காமிச்சிருக்கலாம். அது மாதிரி என்கிட்ட நான் இன்றைக்கு இது யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு நார்மல் சிக்கன் இருந்தால் நீங்கள் அதையே யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட் போட்டுக்கேன். நான் தேவையான பொருட்கள் லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இது போன்லெஸ்ஸில் கூட பண்ணிக்கலாம், அதாவது பிரெஸ்ட் பீஸ்க்குள்ள அதில் கூட பண்ணிக்கலாங்க, நார்மல் சிக்கன் பீசஸில் கூட பண்ணிக்கலாம். இப்போ மசாலா பார்த்துருங்க. 3/4 டீஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி மசாலா, அதாவது கொத்தமல்லி பொடி. அப்புறம் வந்து சில்லி பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக, ஏன்னா பச்சை மிளகாய் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இது என்னோடய ஹோம்மேட் கரம் மசாலா. இது வந்து நம்ம எவரெஸ்ட் இருக்குல்ல அதோட சிக்கன் மசாலாங்க. இது மிக்ஸாக அப்படி போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மிளகு பொடியும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இதோட இந்த இது வந்து இந்த சிக்கன் விங்ஸ், சாரி இந்த டெண்டர் லைன் சொல்கிறோம்ல, இது வந்து 2 நிமிஷத்தில் வெந்துருங்க. உண்மையிலே ட்ரஸ்ட் மீ, உண்மையிலே 2 நிமிஷத்தில் வெந்துடும். செம்ம சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம இது வந்து சாரி நம்ம மெத்தி இருக்குல்ல, கசூரி மெத்தி, அதாவது காய்ந்த வெந்தய இலைகள். இது கண்டிப்பாக இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, போட்டால் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் கசக்கிட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து எப்படி அது வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா டேஸ்ட்டு எவ்வளோ சாஃப்ட் இருக்கும்னா, நம்ம எக்கை வந்து சும்மா பெப்பர் சால்ட் போட்டு லைட்டாக வதக்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸில் இருக்குங்க. உண்மையிலே 2 மினிட்ஸில் ரெடி ஆயிரும் இது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு பட்டர் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு சின்ன பீசஸ் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல. அப்புறம் கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த நம்ம இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை அதெல்லாம் போடுவோம்ல, அதெல்லாம் எதுவுமே போட வேண்டாம். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு ரியலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் 10 நிமிஷத்தில் நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வெங்காயம் வதக்குற டைம் மட்டும் தான் ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் ஈஸியாக டக்கு டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ கொஞ்சமாக அந்த வெங்காயம் பளபளப்பாக ஆனாலே போதும். கொஞ்சம் மிடில் நான் ஆயில் விட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 முந்திரி போட்டிருக்கேன். இந்த முந்திரி வெங்காயம் லைட்டாக வதக்கினா போதுங்க. ரொம்பலாம் ரொம்ப ப்ரௌனாலாம் ஆக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ திரும்ப அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம அந்த மசாலா சிக்கனோட கலந்து வச்சுருந்தோம்ல அந்த சிக்கன் கலவையை எடுத்து இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கேஸை வந்து மிதமான அடுப்பில் வச்சுட்டு அந்த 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 பவுல் இருக்குல்ல, அதில் வந்து மசாலா இருந்ததுன்னா அதில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிடுங்க. எதுவும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சு இந்த சைடு ஒரு நிமிஷம் அல்லது 1.5 நிமிஷம் நல்லா, அதாவது மீடியமில் வச்சுக்கோங்க கேஸை, அதாவது தீயை. இந்த சைடு ஒரு 1.5 நிமிஷம் குக் பண்ணால் போதுங்க. இது வந்து ஓவர் குக் ஆகிட்டுனா அப்படி ரப்பர் மாதிரி ஆயிரும். அதாவது அவ்வளோவா நல்லா இருக்காது. செம்ம சாஃப்டாக, அதாவது நீங்கள் யாருக்கும் கொடுத்தீங்கன்னா அவங்க சிக்கனாக இது என்னது அப்படின்னு நினைப்பாங்க, அந்த அளவுக்கு சாஃப்டில் இருக்கும். இப்போ பாருங்க, திரும்பியும் நான் மூடி வச்சு திரும்பியும் ஒரு 1.5 நிமிஷத்துக்கு மட்டும் குக் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சைடு ஒரு 1.5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இந்த சைடு இப்போ வந்து முழுமையாக இது குக் ஆகிட்டுங்க, ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம அந்த பேஸ்ட்டாக கலந்துட்டு இந்த மிக்சர் ஜாரில் உள்ள அங்கே பேஸ்ட் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, அதுக்கு மேலே ரொம்ப ஊற்றாதீங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. அதாவது பட்டர் சிக்கன்லாம் ஒன்றுமே இல்லை. பட்டர் சிக்கன் பண்ணுறதுக்கு டைமும் ஜாஸ்தியாகும். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட்கட்டில் செம்மையாக 10 மினிட்ஸில் இந்த ரேஷ்மி சிக்கன் ரெடி ஆயிருங்க. இதோட டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. ஹோட்டலெல்லாம் பட்டர் சிக்கனில் தேவையில்லாமல் சீனியை போட்டு கொடுக்காங்க, ஒன்றுமே புரிய மாட்டேக்கு. அப்புறம் கலர் பொடியெல்லாம் போட்டு கொடுக்காங்க. பட்டர் சிக்கன்னா அது கொலகார சிக்கனாக இருக்குது. அதை ஏன் அதெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. இப்படி வீட்டிலேயே நீங்கள் 10 மினிட்ஸில் ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிடுங்க. Thank you.